மாமனார் அவர்களே,
மகாராஜா எப்ப எப்ப வருவீரே வருவீரென்று வருவீரென்று எதிர்பார்த்திருக்கின்றோம் கம்பளங்கள், எதிர்பார்த்திருக்கின்றோம் கம்பளங்கள்.
சந்தோஷம் கொண்டேனே. ஐயா சந்தோஷம் கொண்டேனே கம்பளங்கா கம்பளங்கா சாமத்த நானுமே கட்டபொம்மன் நானும் சாமத்த நானுமே கட்டபொம்மன்.
உங்கள் பாதம்
ஆஹா,
பணிந்தேனே.
கொள்ளுப்பட்டி முத்துமநாயக்கர் மாமா அவர்களே,
பாண்டியரே எந்த மன்னா மகாராஜாவே,
ஆமையா
உங்கள் பாதம் பணிந்தேனே பாண்டியாரே பாண்டியாரே. பாதாரவிந்த மதை போற்றி செய்தோம், பாதாரவிந்த மதை போற்றி செய்தோம்.
சேவமாய் வாழ்வேரே. கம்பளங்கா ஐயா சேவமாய் வாழ்வேரே கம்பளங்கா கம்பளங்கா செந்தூர் முருகன் கிருபையாலே தாங்கள் செந்தூர் முருகன் கிருபையாலே
வாழ்த்து நல்லவரே வரம் கொடுங்கள், வல்லவரே எங்கள் மன்னவரே.
சந்தோஷம் கொண்டேனே. ஐயா சந்தோஷம் கொண்டேனே கம்பளங்கா சமந்த நானுமே கட்டபொம்மன்.
இறந்த முள்ளாலை கோட்டைக்காரி எனது கச்சதவி.
மாமா அவர்களே,
தாயை இறந்த முள்ளாலை கோட்டைக்காரி கோட்டைக்காரி ஏறிட்டு பாரம்மா சக்கரவி, ஏறிட்டு பாரம்மா சக்கரவி சக்கரவி சக்கரவி.
வருக வருக முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் மாமா அவர்களே, நாகலாபுரம் நாகப்ப நாயக்கர் மாமா அவர்களே, நன்றாக இருக்கிறீர்களா?
மருமகனே, சக்கரவி அருளாலும் காளியம்மன் அருளாலும் தெய்வீக திருமகன் தேவர் அருளாலும் சந்தோஷமா இருக்கின்றோம் மகராஜா.
என்ன,
தாங்கள் சிரிக்கிறீர்கள்,
எனது தாய்மாமன் என்னை எதிர்பார்த்த வண்ணமாக நிற்கின்ற பொழுது எனக்கு ஆனந்தங்கள் வந்ததையா?
தாங்கள் சிரிக்கும் போது மக்கள் சிரிப்பார்கள், மன்னர் சிரிப்பார்கள், மக்கள் சிரிப்பார்கள்.
மக்கள் சிரித்தார், மன்னர் சிரித்தார், சிரித்து வாழ வேண்டும்.
பிறர் சிரிக்குமாறு வாழக்கூடாதுங்க.
வாழக்கூடாது.
உண்மைதான் மாமா அவர்களே.
மருமகனே
வடக்கே இமயம் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை சகதிர பாண்டியன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவன் தம்பி உபத்திர பாண்டியன் முக்குளத்தில் பிறந்த பகதூர் வெள்ளைய தேவன் இருக்க எதற்காக அஞ்ச வேண்டும்?
இருக்க
ஏன் அஞ்ச வேண்டும்?
அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகராஜா.
வானமே இடிந்தாலும் வையகமே புரண்டாலும் வரி புலியாகிய நாம் இருக்கும் போது பாஞ்சி நகர் கோட்டையை கைப்பற்ற பட்டப்பகல் கனவாய் நான் பரங்கி தலையன் வெள்ளையன் அல்லவா?
இருக்கும் பொழுது அவன் கிடக்கிற மகராஜா மானம் கட்ட மக்குவாய, சும்மாற போக்கத்த பக்குவாய.
ஏய், அவன் தான் மகாராஜா சொல்றான்.
வெள்ளைக்காரங்க மகராஜா, வெள்ளைக்காரங்க மகராஜா, அவங்களாம் எங்களுக்கு எம்மூத்துறோம், எம்மாத்துறோம்.
வெள்ளக்காரங்க நாய். ஏய்,
அவங்களே என்
அப்படி தெரிவிங்கள் மாமா அவர்களே.
சொல்லி தொலையாடுதா.
மகராஜா.
உங்களை போன்ற வீரர்கள் தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டதால் அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டு மீது கால் எடுத்து வைத்திருப்பார்களா?
அவன் வந்தான்னா முளைய முளைய வெட்டுவான் மகாராஜா.
என்னத்த அப்படி சொல்லுங்கய்யா.
நுழைய நுழைய
ஒண்ணு ஒண்ணு நுழைய நுழைய வெட்டுவோம்டா.
வெட்டுவோம்.
சிங்கத்தை எதுக்கு வந்த சிறுநரி குற்றமே? சிங்கம் இன்னச்சுமா பின்னச்சுமா அல்லது பிறந்தால் காட்டி ஓடுமா?
தேவி தேவி அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகாராஜா. வரி என்று கேட்டால் அவங்களுக்கு ரெண்டே வரி தாங்க கொடுக்கணும்.
என்ன வரி?
அவங்க கொடுத்த வரி தாங்க.
என்ன வரியா?
ஒன்னு சனவரி, இன்னொன்னு பிப்ரவரி.
அதுக்கு மேல கேட்டாங்கன்னா
அவனை 10 மாசம் கழிச்சு டெலிவரி பண்ணிடுறோம்.
எப்படி கையடியா அடிச்சு சொல்லிட்டு
வெள்ளையனே வெளியேறு கையை அடிப்படிச்சு கிளப்பிடுறோம்.
மாமா அவர்களே, தராசு பிடிக்க வந்த தரங்கட்ட வெள்ளையன் யாருக்கு யாரு அடிமை?
ஏண்டா அறிவில்லாம அதை போய் அடிக்கிறிய?
எதுக்கு அதை அடிக்க போறீங்க?
ஆமா, நான் இழுச்ச வேணா ஏன் அடிக்கிறேன்?
பழுப்புண்டையில விட மாட்டாருடா. ஏன் ஏன்
எனக்கு எட்ட பட்டாயிரம் பேப்பர்.
இந்த பத்தியா?
எட்டுட்டா மட்டும் எதுக்குடா?
எங்க நீ அடிடா பாப்பா, அடி பாப்பா.
ஏய், வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்ச பழுப்பு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க கூடாதா?
சரி அடியா.
எனக்கு எட்டுமுடா.
நிறுத்தியா?
ஏய்,
காலையில சம்பளம் இல்லாம தெரிய போற ரெண்டு பழுப்பையும் அடிச்சு போட்டு.
அதை அடிச்ச நொக்கா உருசி உன்னை சும்மா விட்டுருவாரு.
அப்ப மாமன் என்ன விடுறா?
மாமா அவர்களே, ஆட்டு தோலுக்கு இடங்கிற நாட்டு அபகரித்து காட்டு தர்மம் நடத்தும் காட்டு பிராட்டிகள் என்னவன் ஆண்டு கொண்டு வரும் தென்தமிழ்நாட்டை கைப்பற்ற பட்ட பகல் கிரகம் நான் பரங்கி தலையன் வெள்ளையன் அல்லவா?
மகராஜா, காட்டு மிராண்டிகள் அதுதான் ஒரு கால் நடக்காது மகாராஜா. வரி என்று கேட்டால் அவன் சதுரத்தை வரி வரியா பழந்துரும் மகாராஜா. கப்பம் என்று கேட்டால் அவன் வாயில அப்பத்தை திணிக்கிறோம் மகாராஜா.
உண்மைதான்.
அந்த வெள்ளைக்காரி வாயில மகாராஜா.
அப்படி தெரிவிக்க வேண்டும் மாமா அவர்களே.
வெள்ளைக்காரங்க வாயில மகன்
மருமகனே,
வானம் பொழிகின்றது, பூமி விளைகின்றது, யார் என்று கேட்கின்றார் கிருஷ்ண? உமக்கு என்ன உரிமை?
லேது லேது லேது.
நாட்டு நட்டாயா கலை பறித்தாயா கலனிவாழ உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா இல்லது இங்கு கொஞ்சி குலாவை என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி உண்டாயா மானம் கெட்டவனே.
மானம் கட்டவனே.
வரி என்று கேட்டால் உன் சதுரத்தை வரி வரியாக பிளந்து விடுந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்.
வரட்டு மகாராஜனுக்கு என் உயிரை போனாலும் சரி, எங்க உயிர் போனாலும் சரி, இல்ல எங்க ரெண்டு வார்த்தை மயிர் போனாலும் சரி, உயிரை மயிரை நினைக்கிறவங்க மகாராஜா.
என்ன சொல்றீங்க? அப்படி நினைக்கிறீர்கள்
உலகத்தில மண்ணு திங்காத ஒண்ணு ஒண்ணு மயிர் ஒண்ணுதாங்க.
அப்படியா?
இந்த மயிற்றுக்கு பல பேர்கள் உண்டு மகாராஜா.
என்னென்ன பெயர்கள் உண்டு தெரிவிங்க பார்க்கலாம்.
பெண்கள் இதே முடிய இது வரைக்கும் தொங்க விட்டுருந்தா அதுக்கு பேர் கூந்தல்.
சரி.
அது ஒரு மயிர் தான்.
ஆஹா.
அதே கூந்தல் அள்ளி சொறி கொண்டை போட்டால் கொண்டை மயிர்.
உண்மைதான்.
அது ஒரு மயிர் தாங்க.
ஆமையா.
எங்க பங்காளில இங்கிட்டு 4 மணி இங்கிட்டு 4 மணி பங்கு, அது ஒரு மயிர் தான்.
சரி.
இது புருவ மயிர், இது விழி மயிர், இது மீச மயிர், இது தாடி மயிர், இது நெஞ்சு மயிர்.
ஆஹா. ஆமையா. சரி.
வெள்ளைக்காரங்க அந்த மாசத்துக்கு சமம்ங்க
ஆமா அவர்களே,
மகாராஜா.
தாங்களை விட்டால் வெள்ளை அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்ல அடித்து விரட்டி விடுவீர்கள் இருக்க.
உண்மை மகாராஜா.
மாமா அவர்களே, தாங்கள் சக்கம்மா கோயில் பூசாரி அல்லவா?
மருமகனே, நாங்க தாங்க மகாராஜா ரெண்டு பேரும் தான்
ஆறு கால பூசையும் நன்றாக நடந்து கொண்டு வருகின்றதா?
அருமையான மகாராஜா.
பூசை நடத்துற வேலை இவருக்கு தாங்க பொறுப்பு கொடுத்துருக்கான்.
பூசை நடக்கிறது ஆறு கால பூசையும்.
ஆமா, நான் நல்லா மணி ஆட்டுவேன் மகாராஜா.
நீங்க மணியாற்றவரே.
இடையில மணிக்கு நாக்கு அந்த வச்சு நான் போடுவேன்.
ஏண்டா நேற்று 2 மணிக்கு நாக்கு போச்சு, நாக்கு போச்சு
நல்லா போட்டேன்டா.
மாமா அவர்களே, சிறு வயதில் அரியா பருவத்தில் கத்தி சண்டை, கம்பு சண்டை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் சகலகலாம் கற்றுக் கொடுத்து 30வது வயதில் இணைந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பட்டம் சூட்டி எந்த எவ்வித குறையில்லாமல் பாஞ்சி நகரை ஆண்டு வருகின்றோம்.
மகாராஜா. நாங்க தாங்க உண்மை மகாராஜா, உண்மைங்க.
உண்மைதானே? என்னை சிறு வயதிலே தாளாட்டி சீராட்டி வளர்த்த என் தாய் மாமன் இருவேரும் தானே?
நாங்க தாங்க மகாராஜா, நாங்க ரெண்டு பேரும் தாங்க.
ஆமா
மாமா அவர்களே,
உங்களை நாங்க போட்டு போட்டு வளர்த்தோமுங்க.
மருமகனே, நாங்க உங்களை எப்படியெல்லாம் போட்டு வளர்த்தோம்.
என்ன என்ன சொல்றீங்க? போட்டு வளர்த்தீங்களா?
இவர் இங்கிட்டு போடுவாரு, நான் அங்கிட்டு போடுவேன்.
என்னையா அப்படி சொல்லுங்கயா?
தோல்வி மாறுபடியும்
அவர் மேல தூக்கி போடுவார், நான் கீழே தூக்கி போடுவேன். தோல்வி மாறுபடியுங்க.
மாறுபடியும்.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
நமக்கு சிறு வயதா இருக்கும் போதே எந்த நேரமும் வீர் வீர்னு அழுவீங்க.
சரி, இந்த வந்துட்டீங்கல்ல, என்னண்டா அழுதே?
ஏன் மகாராஜா பீர் பீர்னு அழுகுறாரு?
வீர் வீர்னு
ஏயா என்ன காரணம் வீர் வீர் அழுதே?
குபீர் குபீர்னு அழுவாங்க.
ஓ,
மருமகள் அழுகிறாரே, சரி ஒருவேளை மருமகளுக்கு பசி எடுக்குமோ அப்படின்னு எண்ணத்துல என்ன செய்வான்?
சரி, என்ன செஞ்சீங்க?
உங்களுக்கு நான் பழம் கொடுத்து
இந்த வந்துட்டீங்க.
அப்புறம் பாலை கொடுத்து
என்ன பழம் கொடுத்தீங்க?
சக்கமாலயத்துல பூஜை செஞ்ச வாழை,
சக்கதேவி ஆலயத்தில் அபிஷேகங்கள் பண்ணிய வாழைப்பழங்களை எடுத்து வந்து, சரி, இந்த பால் கொடுத்தீங்களா?
ஆமா பழம் கொடுத்து பால் கொடுத்து. ஏண்டா
யோ, என்னை பெற்றவள் என் தாய் ஆறுமுக தாய் இருக்கும் பொழுது நான் ஏன் உங்களிடம் பால் அருந்த வேண்டும்?
ஏண்டா வெறும் பால் என்ன அவங்க அம்மாச்சா குடிச்சாரு?
நம்மள பால் கொடுத்த உங்க மாமியாட்டால பால் குடிச்சீங்க.
என்னையா சொல்றீங்க? என் தாய் ஆறுமுகத்தாய் இருக்கும் பொழுது நான் ஏன் மாமியாவோட பால் அருந்த வேண்டும்?
அப்ப நீங்க மாமியார்ட்ட பால் குடிக்கல.
தாங்களுக்கு தானே தெரியும்.
ஒரு நாள் ரெண்டு நாளா மாமியார்ட்ட பால் குடிச்சீங்க, 6 மாசம் விடாம குடிச்சீங்க.
என்னையா என்ன சொல்றீங்க?
அதோட பாவம் மாமியா கிறங்கிய போச்சு.
மாமா அவர்களே, என்ன காரணம் நான் மாமியாவோட பால் இருந்து தாங்க சொல்லி கொண்டே இருக்கிறீர்கள்?
வச்ச வாயை எடுக்கல. மகாராஜா, நாட்டு மக்கள்கிட்ட எல்லோர்ட்டையும் கேட்டு பாருங்க.
சரி,
எல்லாரும் பெற்ற தாயிடம் தான் பால் சாப்பிடுவாங்க.
ஆமா, என்னை பெற்றவள் உங்கள் கூட பிறந்த தங்கை ஆறுமுகத்தாய் என்னை பெற்றவள்.
நீங்க ஒரு ஆளு மட்டும்தான் மாமியாட்ட பால் விடாம குடிச்சவர்.
பார்த்தீங்களா, என்னையா
ஆமா மகாராஜா,
ரொம்ப தொங்கி இருக்குமே.
சொல்றீங்க? ஏன் என் தாய் உயிரோடு இருக்கும்போது நான் ஏன் மாமியாரோட பால் அருந்த வேண்டும்?
உண்மைதாங்க மகாராஜா. எங்க சம்சாரம் உங்களுக்கு என்ன வேணும்?
அத்தை வேணும்.
ஐட்ட வேணும்.
அத்தை வேணும்.
அதாங்க நோய்க்க.
கிராமத்து பேச்சு மகாராஜா, நடைமுறை பேச்சு.
ஆமா,
எப்படிடா நடைமுறை பேச்சு?
மாமேனா அம்மேன்றாங்க.
ஆமா,
இந்த ஆத்தால இந்த நோத்தா வாராவாரு அப்படின்வாங்க.
சரி,
நொக்கா வந்தா நொக்கா வர வருங்க, அக்காவை நொக்காண்டுவாங்க.
ஆமா, உண்மைதான். சில ஊர்களில் அது பாசம் உண்டு.
அப்ப நான் எங்கடா நொப்பேனே அப்படின்வாங்கல்ல.
அந்த நொப்பம் வர பாருங்க.
நடைமுறை பேச்சு.
சரி
அதே மாதிரி மா ஐக்கிய நொய்க்கின்றாங்கல்ல.
நொய்த்த,
சரி, அத்தை.
எங்க உங்க ஐட்ட அப்ப உங்க ஐட்டில் என்ன செய்வோம்?
அதான் நொய்த்த
பாலை கறந்து வந்து உங்களுக்கு கொடுப்பான்.
எங்க கறந்தீங்க?
எங்க சம்சாரம் உங்களுக்கு ஐட்ட வேணும்.
ஆமா,
மாட்டுகளை பாலை கறந்து வந்து எங்க சம்சாரம் உங்க ஐட்டில் கொடுப்பான்.
சரி
அதை காய வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க.
சரி.
அதுல பாலில் ஆடை விழுந்தா உங்களுக்கு தொண்டையில சிக்கிக்கிறோம்னு உங்க மாமி ஆடைய நீக்கி
பாத்தீங்களா,
நீக்கி பாலாடே மகாராஜா.
பாலாடையை அப்படி சொல்லுங்க.
பின்ன நாங்க என்ன பாவாடை என்ன சொன்னோம்?
நீங்க சொல்
சேவிங் பண்ணலாம்டா.
மாமா அவர்களே, சரி, பாலாடையை நீக்கி.
பாலாடை நீக்கி கொடுப்பாங்க. அப்பயும் நீங்க அழுகனை போட மாட்டீங்க. என்னடா மருமை அழுகனை போட மாட்டாரு.
சரி,
ஆட்டக்கா ஒருவேளை வேடிக்கை காட்டுவோமா?
வேடிக்கை காட்டினீர்கள். எப்படி வேடிக்கை காட்டினீர்கள்?
அதாவது குழந்தையா இருக்கும்போது சில பிள்ளைங்க பால் சாப்பிட்டா தூங்கிருங்க.
சரி,
சில பிள்ளைங்க ஏதாவது வேடிக்கை காட்டுறது அழுக நிப்பாட்டும்.
ஆஹா, உண்மைதான்.
நீங்க அழுதுகிட்டே இருப்பீங்களா?
என்ன காரணம்?
இப்பதான் நான் உங்களை தோல்ல வச்சுக்கிட்டே சொல்லுவேன், செல்லக்குட்டி மருமகன் அழுகாதீங்க, அங்க மேயிற மாட்டை பாருங்க.
ஆஹா, சரி,
மாட்டை பார்த்தாலும் உங்களுக்கு அழுக நிக்காது.
அப்ப மாட்டை காட்டி அழுகனை போட்ட மாட்டாரு.
சரி,
அப்ப நான் சொல்லுவேன், மருமகனே என் செல்ல குட்டி, இந்த நான் வளர்க்குறேன் ஆட்டுக்குட்டியை பாருங்க, ஆட்டை காட்டுவேன்.
ஆஹா, தாங்கள் தெரிவிப்பீர்கள்.
அப்பயும் அழுகனை போட்ட மாட்டீங்க.
அப்பத்தான் நான் சொல்லுவேன், ஒருவேளை மருமையன் சிறுசா இருக்கிறத பார்க்க நினைக்கிறாரோ.
சரி,
அப்பத்தான் நான் சொல்லுவேன், மருமகனே அங்க மேயிற கோழிய பாருங்க.
தாங்கள் தெரிவிப்பீர்கள்.
கோழிய பார்த்தாலும் உங்க அழுக நிக்காது.
என்ன காரணம் மாமா அவர்களே?
என்னடா மருமகிட்ட ஆட்டை காட்டி அழுகணும் போட்ட மாட்டாரு, மாட்டை காட்டி அழுகணும் போட்ட மாட்டாரு, ஒருவேளை இதை காட்டினா போட்டு வர நான் சொல்ல போறது.
சரி, எதையா சொல்லுங்க.
மருமகனே இந்த நான் வளர்க்குற என் குஞ்ச பாருங்க,
நிறுத்துங்க.
கோழி குஞ்சுங்க, கோழி குஞ்சுங்க.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
அதுல உங்களுக்கு கருத்த குஞ்சுன்னு உங்களுக்கு நல்லா பிடிக்கும். இவர் குஞ்சு வெள்ளை குஞ்சு, என் குஞ்சு கருத்த குஞ்சு.
கருத்த குஞ்சு சிறுத்த குஞ்சு.
சரி,
ஆமாங்க, குஞ்சை காட்டுவோமா? நீங்க என்ன செய்யுங்க, அரியா பருவம் குஞ்சை காட்டணும், குஞ்சை கழுத்தை பிடிப்பீங்க.
சரி,
அந்த குஞ்சு என்ன செய்யுங்க? விய்யா விய்யா.
மகாராஜா சின்ன குஞ்சு அப்படித்தான் மகாராஜா கத்து.
சரி சரி
அப்பயே அழுகணும் பாட்ட மாட்டீங்க. அப்பதான் சொல்லுவேன், டே மருமகிட்ட அதிகமா குஞ்சை கொடுக்க கூடாதுடா, இது புளி குஞ்சா போயிருமுடா.
சரி. எது கோழி
இந்த குஞ்சுதான் போட்டு
அன்னையில இருந்து இந்த குஞ்சு கீழே தான் பாக்குது, மேல வாத்த வண்ணம் இல்ல மகாராஜா.
குஞ்சியா?
தரையத்தான் பார்த்துட்டு வானம் பார்த்து வானத்தை பார்க்க மாட்டேங்குது.
கரும்பு கடலை வச்சு வெட்டிடுமா? மாமா அவர்களே, 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தலைவரும் தாங்களும் மந்திரியார் மகன் காரி விழாவுக்கு கரசை கொட்டணம் நெல் வாங்க சென்றீர்களே, அதன் விவரம் சற்று தெரிவிங்கள்.
மகாராஜா உண்மை மகாராஜா, உண்மை மகாராஜா.
நெல் வாங்கி வந்தீர்களா, கடனுக்கு வாங்கி வந்தீர்களா, அல்லது வட்டிக்கு வாங்கி வந்தீர்களா? தெரிவிங்கள் பார்க்கலாம்.
மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் இங்கிருந்து எட்டாவது தரிசியில் மேய்ந்து கொண்டிருந்த 800 பண்ண மாட்டி மந்திரியார் பார்த்து சொன்னாருங்க.
சரி,
அப்பதான் நாங்க மந்திரியார் பார்த்து கேட்டேன், ஏயா நம்மளுக்கு எட்டாவது எட்டப்பனுக்கும் ஏற்கனவே பகையா இருக்கே, எட்டப்பனுக்கு சொந்தமான மாட்டுகள்லாம் ஓட்ட சொல்ல என்னையா காரணம்னு கேட்டவங்க.
உண்மைதானே தாங்கள் தெரிவித்தீர்கள்.
அதற்கு அரண்மனை மந்திரியார் தெரிவித்தார், கம்பளக்காரர்களை நெற்களை தலையில சுமந்து கொண்டு வர முடியாது, வெகு தொலைவில் இருக்கும் காரணத்தினால் பொலி மாட்டினால் கட்டிக்கொண்டு வர முடியும் தெரிவித்தார் மகாராஜா.
சரி,
அதன் பிரகாரம் ஏக்க எக்க அரியரங்கம், ஏக்க எக்க அரியரங்கம், ஏக்க எக்க அரியரங்கம், ஏக்க எக்க அரியரங்கம் தெம்மாங்கு பால் படிச்சுட்டே போனோமுங்க.
தெம்மாங்கு பாடல் பாடி சென்றீர்கள்.
போனோம்னு நினைக்கிறேன்.
போனோம்ல, நானும் தானே வந்தேன்.
நீங்க வந்தீங்கல்ல, உங்களுக்கு தெரியும்ல, செப்புடா மம்பட்டி வாயா.
தெரியும். நான் சொல்றேன் மகாராஜா, நீங்க மகாராஜா கவலைப்படுறீங்க.
சொல்லுங்க.
மகாராஜா
ஏய் பயமில்லாம செப்புனா இருக்கேன், எதுக்குமே பயப்படக்கூடாது,
சரிடா சரிடா, நான் இருக்கேன்டா. மேஞ்சு
தைரியம் வேணும் நெஞ்சு.
ஏய் நான் சொல்றேன்டா.
தெரிவிங்கள்.
சொல்ல சொல்ல சொல்ல, ஆனா பயமில்லாம செப்பணும். ஏன் பயப்படுற?
சொல்ல சொல்றீங்களா, சொல்ல வேணாம்?
பாருங்க மகாராஜா, சொல்ல விட மாட்டீங்க.
நம்ம மகாராஜாடா,
ஆமா, அது என்ன யாருக்கு தெரியாது? அவருக்கு தெரியாதா? அவர் தூக்கி வளர்த்த பிள்ளை நானு.
சொல்ல விடுறா. நானும் தானே வந்தது
எதுக்குமே பயப்படாத.
அப்படின்னு என்ன பண்ண மாட்டையும்
ஏன் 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 பயப்படுற?
மகாராஜா அவனை வெட்டுங்க, ஊருக்குள்ள 100 பத்து ரூபான்னு வித்து போடுவான்.
மாமா அவர்களே,
தைரியம் வேணும்டா நெஞ்சில. எதுக்கு?
ஆருக்கு ஆருக்கு தைரியம் வேணும்?
எங்க ரெண்டு வந்து
உங்க ரெண்டு பேத்துக்கு. தாங்கள் தானே தைரியம் உள்ளவர்கள்.
பாருங்க மகாராஜா.
ஏய் நீ செப்புடா, நீ செப்புடா. ஏன் ஏன் பயப்படுற?
சொல்றா.
போட போட போட.
வாருங்கள் வாருங்கள், நாங்கள் அவரும் நாகப்ப நாயகர் மாமா அவர்களே சொல்லுங்க.
நான் சொல்றேன் மருமானே.
நான் உன் வழியில நான் குறுக்கிடுவேனா? நான் எதுவுமே பேச மாட்டேன்டா. நான் என்னத்த பேச போறேன்? எதுக்கு நமக்கு தேவையா?
டேய் இப்போ உன் முடிவு என்னடா?
இப்ப யார்கிட்ட சொல்றீங்க?
ஏலே இங்க ஒரே அடி
அடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அடிச்சுடுறவன
உனக்கு அடிச்சுட்டாலும்.
மாமா அவர்களே தெரிவிங்கள்.
மகாராஜா 800 பண்ண மாட்டையும் பத்துக்கிட்டு ஏகே அரியரை விட்டு பாளையங்கோட்டை கலசுக்கிட்ட போன மகாராஜா.
சரி, ஆஹா,
அங்க போனால் முதல் கோட்டை வாசலில் வேங்கைக்கு சமமான வேளாண்டி வீரர் கனத்த குடி போதில் படுத்திருந்தார்.
சரி,
நாங்க பார்த்தோம், மூணையும் சாப்பிட்டு அம்புட்டு வடிய விட்டு படுத்திருந்தார்.
என்னையா மூணு என்னத்தை வழி விட்டு?
வாணிர
வாணிர மகாராஜா, வாணியரடா இப்படி வடியுதேன்னு பார்த்துக்கு இருக்க நேரத்துல
என்ன ஒரு சத்தம் வருது?
சூறாவளி காத்து சொல்லட்டி அடிச்சிச்சு.
சரி,
அந்த காத்துல மிதந்து வந்த இந்த தண்டி கல்லு என் கண்ணுக்குள்ள விழுந்துருச்சு.
இந்த கல்லு மிதந்து வந்துச்சு.
ஆமா, அந்த கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் புல்லா விவரமும் இந்த இவனுக்கு தான் தெரியும்.
ஏன்டா என்ன மாட்டி?
வாருங்கள்.
அப்புறம் போல விளக்கணை ஓட்டு உரி விடுறேன்டா.
உண்மை மகாராஜா, அங்க முதல் கோட்டை வாசலில் வேங்கைக்கு சமமான வேளாண்டி வீரர் மூணையும் சாப்பிட்டு போறாங்க.
சரி, என்னையா மூணு?
கல்லு சாராயம் கஞ்சா. மறுபடி எழுப்புறவரே வேளாண்டி எங்கிட்ட பண்ணாத ஐயாண்டின்றான்.
சரி,
எந்திரிச்சாருங்க, சுத்தி முத்தி பார்த்தாரு, ரெண்டையும் பிடிச்சி கசக்குனாரு, கண்ணு ரெண்டையும் மறுபடி சுரங்க படுத்துக்கிட்டாருங்க.
என்னத்த அப்படி சொல்லுங்க, என்ன காரணம்?
அந்த அளவுக்கு அதிகமா மதம் இருந்திருப்பாரு.
சரி,
மறுபடி எழுப்புற ஒரே வேளாண்டி எங்கிட்ட பண்ணாத நையாண்டின்றான். அவர் சொல்றார் போங்கடா மயிராண்டில.
அவன் எங்களை பார்த்து மயிராண்டிக்கிறியா?
நமது கம்பள வீரர்களை பார்த்து
எங்களை பார்த்து கேட்கிறாங்க, எவ்வளவு ஊக்கம், எவ்வளவு திமிரு.
அவனுக்கு எவ்வளவு ரப்பு, எவ்வளவு திமிரு. அவன் கேட்கிறான் மகாராஜா.
அங்கே என்ன நடந்தது மறுபடி?
நாங்க கேட்டோம், அடே நெல்லு வட்டிக்காது துட்டுக்காது குர்றான்னு கேட்கிற மகாராஜா. அதுக்கு அவங்க என்ன மகாராஜா தெரிவிக்கணும்?
இருக்கு இல்லை என்று தெரிவிக்க வேண்டும்.
நெல்லு எங்க கிட்ட இருக்கு இல்ல, இல்லைன்னா உங்களுக்கு தருவோம் தரமாட்டோம், இதைத்தானே சொல்லணும்.
ஆமையா, உண்மைதான்.
அவங்க சொல்றாங்க, டேய் நெல்லுன்னு கேட்டீங்கன்னா பட்டையில கிடக்கிற கல்லை எடுத்து உங்க பல்ல புல்லா உடப்பேன்றாங்க.
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க, கேட்கிறாருங்க.
நமது கம்பள வீரர்களை பார்த்து அதற்கு நீங்க என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
அப்பதான் மகாராஜா ரெண்டு பேத்துக்குமே கிளம்பிருச்சு.
என்னையா அப்படி சொல்லுங்க.
வீரம் தாங்க. வேயில வேளாண்டி வெங்கல்கடல் ஆணு முதல்ல பூந்துட்ட மகாராஜா. 1000 கம்பளம் சேர்ந்த ஆளுக்கு ஒரு அடி அடிச்ச வேளாண்டிய வேளாண்டி செத்து போனாருங்க,
மாமா அவர்களே, வேளாண்டி வீரன் மறுபடியும் அங்கே என்ன நடந்தது?
இறந்து போனாருங்க. சரி செத்தாரு. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை எங்கிட்ட சொல்லி சாகலாம்ல.
சரி
ஒரு மிஸ்டு கால் விட்டு கூட சொல்லக்கூடாது, சாக போறேன்.
நான்
அதுக்கப்புறம் கருப்பண வேறு வேமா ஒடியாந்தார் மகாராஜா.
சரி
நாங்க சொன்னோம், கருப்பனா எங்களை மறிக்காத, சொல்றத கேளுன்னா.
சரி
அவர் சொல்றத கேட்கல, எங்களை எதிர்த்தாரு, மறுத்தார்.
சரி
அப்பதான் நாங்க சொன்னோம், ஒரே கருப்பனா நாட்டுல எல்லாரும் விதி வந்துதான் சாவாங்க, நீ எங்க கிட்ட ஊமை குத்து வாங்கி செத்து போயிடாதரா, கம்பளத்தாருக்கு பொல்லாதது, தோட்டூர் வாக்கு பொல்லாதது, நாங்களா வேப்பல கூட பழக மகாராஜா சொல்ற கேட்க மாட்டேன்ட்டான்.
சரி. கண்ணு முழிக்கிற சீவன் இருந்தாலும், தொண்டை குழிக்குள் சீவன் இருந்தாலும் காப்பு கம்பளம் என்று பெயர் உரைத்தார். தாங்கள் தெரிவித்தீர்களா?
எங்களை கோவம் வந்துச்சு. ரெண்டு பேரும் வளநாடு கம்பு வச்சிருந்தோம்ல, கம்பெடுத்து போட்டோம், ஒரே போடு நட்டிட்டு
சரி
உண்மை மகாராஜா.
மண்டை பொழந்து போச்சு.
அதன் பிறகு படைக்கு தலைவரான பாண்டியத்தேவர் வந்தாருங்க.
சரி.
அவர் 3 சாமானோட வந்தாருங்க.
என்ன சாமான்? மூணு சாமான்.
கத்தி ஈட்டி அருவா.
ஆஹா, நமது கம்பள வீரர்கள் அனைவரும் வளநாடி கம்பு வைத்திருப்பீர்கள் அல்லவா?
நாங்க ரெண்டு பேரும் என்ன சாமான் இல்லாம போமா? அவர் சாமி கட்ட சாமி, என் சாமி குட்ட சாமி.
அது என்ன கட்ட சாமியா குட்ட சாமியா?
சூரி ஒண்ணு, கொட்டாப்புளி ஒண்ணு.
சூரியன் கொட்டாப்புளியும் எதற்காக?
இவர் தூக்கி போட்டு அமுக்கிறவர், நான் கொட்டாப்புளி கொண்டு மொண்டு மொண்டு நடிக்கிறது.
அடி வாய்க்கல கெட்டா குட்டி காய் அடிச்ச மாதிரி தான் முந்தட்டி முந்தட்டி நடிக்கிறது. எங்களுக்கு பாண்டியத்தேவருக்கு சண்டை வளர்த்தது மகராஜா.
சரி,
எங்களால பாண்டியத்தேவர் ஜெயிக்க முடியல.
உண்மைதான். படைக்கஞ்ச பாண்டிய தேவர் அல்லவா?
முன்ன வச்ச மாட்டுக்கால முன்ன வெட்டார் பாண்டியத்தேவர், பின்ன வச்ச மாட்டுக்கால பின்ன வெட்டார் பாண்டியத்தேவர்.
சரி,
மாட்டுக்கால வெட்டவர் மனுஷனை வெட்ட ஒருபோதும் அஞ்ச மாட்டார் மகராஜா.
உண்மைதான்.
சக்கமா கோயில் பூசாரி அவங்க ரெண்டு பேரும் விபூதி மந்திரிச்சு பாண்டியத்தேவர் தலையில போட்டவங்க.
ஆமா, ஆஹா.
பாண்டியத்தேவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாம ஐயோ அப்பா பாம்புக்கு படல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், இந்த ராஜகுலத்து கம்பளத்தா இருக்கலாம் நாமள விஷம் கண்ணு தெரியாம தடவு கிடந்த மனுஷனை வெற்றி வேல்தவர் விஷயங்கள் வேல்கம் உருவினாருங்க.
புதக்குன்னு குத்து
ஆமாங்க,
மாமா அவர்களே,
குடலு குந்தானியா வெளியே வந்துருச்சு.
மூவரும் கொலை மகராஜா,
அந்நியனுக்கு சொந்தமான 136 பட்ட நெல்களும் அங்கே காவல் செய்த மூவேரும் இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் யார்?
கொள்ளை மகராஜா, கொலை மகராஜா. நமது தானாவதி பிள்ளை தானுங்க.
நமது மந்திரியாரா?
ஆ மகராஜா, ஆமாங்க.
நமது திவானா? இது என் தம்பி ஊமத்திரி பாண்டியனுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க மகராஜா.
என் தம்பி ஊமத்திரி பாண்டியன் நான் அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
இதை அழைத்து வர மகராஜா.
அப்படியே
வந்துடுறா வந்துடுறா.
உலக போற்றும் சோதி.
இங்கே கட்டபொம்மன் நடிக்கும் அண்ணன் ராசனத்தோளம் சேர்ந்த முனியாண்டி அவர்களுக்கும் நமது கொளிஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த அண்ணன் போதகுரு அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடி போட்டி கௌரவப்படுத்திய கீழப்பெருங்கரை கிராமத்தவர்களுக்கும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் இந்நாடகத்தின் அமைப்பாளருமான எனது அருமை அண்ணன் சுதாகரன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே சிறந்த முறையில் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அருமை அண்ணன் இருவருக்கும் எனது எங்களது கலைக்குழு சார்பாகவும் மற்றும் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் கவிஸ்ரீ ஒளி ஒளி சாப்பிடுவதற்கும் எங்கள் கலைக்குழு சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். முக்குளத்து சிங்கம் ஐயா 32 கிராமத்தை தன் இனத்துக்கு கொடுக்காம ஏழை எளிய மக்களுக்கு தானங்கள் செய்த அன்பு ஐயா முத்துராமலிங்க தேவர் மேலே ஒரு பூளை பாடிவிட்டு என் தம்பியை சந்திக்கின்றேன். நாங்க 300 நாள் காத்திருந்தோம் முருகன் என்ற வடிவிலே, முத்து ராமலிங்க தேவரை போல் உலகினில காணல. நாங்க 300 நாள், நாங்க 300 நாள் காத்திருந்தோம் முருகன் என்ற வடிவிலே, முத்து ராமலிங்க தேவரை போல் உலகினில காணல.
நாங்க 300 நாள் காத்திருந்த முருகன் என்ற வடிவிலே முத்துராமலிங்க தேவரை போல் உலகினிலே காணலே.
தேசத்துக்கு குரல் கொடுத்த தெய்வ மகன் தானம்மா.
அந்த தேசத்துக்கு குரல் கொடுத்த தெய்வ மகன் யாரம்மா?
அவர் தேசத்துக்கு குரல் கொடுத்த தெய்வ மகன் தானம்மா. தென்னாடு கண்டெடுத்த தேவர் என்று கூறம்மா.
தென்னாடு கண்டெடுத்த தேவர் என்று கூறம்மா.
ஆசையுள்ள தேவரையும் அன்புடனே பாரம்மா.
ஆசையுடன் தேவரையும் அன்புடனே பாரம்மா.
ஆசையுள்ள தேவரையும் அன்புடனே பாரம்மா. நமது முத்துராமலிங்க தேவர் என்று கூறம்மா. நாங்க 300 நாள், நாங்க 300 நாள் காத்திருந்தோம் முருகன் என்ற வடிவிலே.
முத்துராமலிங்க தேவரை போல் உலகினிலே காணல.
அந்நியனை விரட்ட பிறந்த அன்பு முத்து லிங்கம்மா. ஆதிமுத்து ராமலிங்க தேவரையும் கூறம்மா. தென்னாடு கண்டெடுத்த தேக்கு மரம் தானம்மா.
இன்றாணி பட்டெடுத்த இது விதவத்து பாரம்மா.
தேவர் மகன் அன்புடனே அவரையும் தான் பாரம்மா. நாங்க 300 நாள், நாங்க 300 நாள் காத்திருந்தோம் முருகன் என்ற வடிவிலே. முத்து ராமலிங்க தேவரை போல் உலகினிலே காணலாம். கோடிக்கணக்கில் நாங்க கோடிக்கணக்கில் சிலையை கட்டி கோயிலாக வணங்குறோம்.
கோடிக்கணக்கில் செலவு செய்து கோயிலாக மதிக்கிறோம்.
நாங்க கோடிக்கணக்கில் சிலையை கட்டி கோயிலாக வணங்குறோம். கும்பிட்ட கைகளுக்கு குறைகள் யாவும் தீருமா?
கும்பிட்ட கைகளுக்கு கொடுத்த வரம் கிடைக்கணும்.
கும்பிட்ட கைகளுக்கு குறைகள் யாவும் தீரமா? அன்பு கொண்ட தெய்வத்தையும் அன்புடனே பாரம்மா.